ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நாளையிலிருந்து நாளை மறுநாள் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் மழை பெய்யும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தினுடைய இந்த ஈத் பெருநாள் விடுமுறைக்கு யாருமே கம்பெனியில் சொல்லாமல் லீவ் எடுத்துகிட்டு ஊருக்கு போகக்கூடாது. அப்படி ஊருக்கு போகிறவங்க கடுமையான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவாங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. குவைத் பற்றிய பல முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் தற்பொழுது நோன்பு பெருநாளுக்கான விடுமுறை அப்படிங்கிறது வரப்போகுது. இந்த நாட்களில் யாரும் வெளிநாட்டவர்கள் அதிகப்படியாக லீவை எடுத்துகிட்டு சொந்த நாட்டிற்கு போகக்கூடாது. அப்படி போகிறதா இருந்துச்சுன்னா முன்கூட்டியே இன்ஃபார்ம் பண்ணி, அதாவது ரிக்வஸ்ட் போட்டு உங்களுடைய மேலதிகாரிகள் அதற்கு அனுமதி கொடுத்தால் மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுமுறையை பொறுத்த வரைக்கும் 30ஆம் தேதி பெருநாளாக இருந்துச்சு அப்படின்னா 30, 31, 1 ஆகிய 3 நாட்கள் மட்டும்தான் குவைத்தில் விடுமுறை பெருநாளைக்கு. அதுவே 31வது நாள் வந்து பெருநாளாக இருந்துச்சு அப்படின்னா, 31ஆம் தேதி பெருநாளாக இருந்துச்சு அப்படின்னா தொடர்ச்சியாக 6 நாட்கள் விடுமுறை எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். குவைத்திகளுக்கு மட்டும் இல்லை, வெளிநாட்டவர்களுக்கும் இந்த நாட்களில் விடுமுறை இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. 30 நாட்களாக நோன்பு அப்படிங்கிறது முடிவடைஞ்சிச்சு அப்படின்னா குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வெளிநாட்டவர்களுக்குமே ஒரு பெரிய விடுமுறை வந்து கிடைக்கும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வருடம் 30 நாட்களாக நோன்பு வந்து பூர்த்தி அடையணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. குவைத்தை சுற்றி ஒரு மிகப்பெரிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாயிருக்கு. இதனால் நாளைக்கு தொடங்கி நாளை மறுநாள் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் குவைத் முழுவதும் பல்வேறு இடங்களில் மழை பெய்யும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் அதாவது வாகன ஓட்டிகள் 112 அப்படிங்கிற நம்பருக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் எங்கே நீங்கள் போயிட்டு இந்த மழை நீரில் வந்து சிக்கி கொண்டாலும் கால் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் வெளிநாட்டவர்களுமே நாளைக்கு முடிந்த வரைக்கும் உங்களுடைய ஏரியாக்களில் இருங்க, அதிக தூரம் பயணம் செய்ய வேணாம் அப்படின்ட்டு வந்து அறிவுரை வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, மக்கள் அதிகமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாடுகளினுடைய தரவரிசை பட்டியல் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இதில் குவைத் வந்து 30வது இடத்துல இருக்குது. உலகளவில் ஃபின்லாந்து வந்து முதல் இடத்துல, அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த வரிசையில் 30வது இடத்துல குவைத் இருக்குது. நம்முடைய இந்தியா பார்த்திங்கன்னா 118வது இடத்துல இருப்பதாக இந்த விவரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த தரவரிசை பட்டியலை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தனிநபர் வருமானம், அதே போல் அரசாட்சி, அரசுகள் வந்து செயல்படக்கூடிய விதம், மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள், அத்தியாவசிய சேவைகள், தேவைகள், இது எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு இந்த தரவரிசை பட்டியல் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இதில் குவைத் வந்து 30வது இடத்தை பிடித்திருப்பது குவைத் அரசாங்கத்திற்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்ததாக குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் மற்றும் குவைத்திகள் எல்லாருக்குமே சமமான விடுமுறையாக இந்த ஈத் பெருநாள் விடுமுறை இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் குவைத்தில் கம்பெனிகளில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கும் தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கும் விடுமுறை அப்படிங்கிறது அதிகபட்சமாக கிடைக்கும். கத்தா மக்களுக்கு விடுமுறை கொடுக்க முடியலை அப்படின்னா அதற்கு ஈடாக பணத்தை வந்து கொடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த செய்தி குறித்த கருத்துக்களை ஓகே நண்பர்கள், இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.